நல்ல பிங்க் கலர்.
இன்னைக்கு கொரியர் பண்ணா மறுநாளே அந்த நைட்டி உங்க கையில.
ஓகே.
இப்ப ஏங்குவாங்க 5XLல வந்து கலெக்ஷன்ஸ் கம்மியா இருக்குன்னு.
ஆமா.
இது வரைக்கும் நைட்டி யாரும் எங்க கிட்ட கம்ப்ளைண்ட் சொன்னதே இல்லை மேம்.
ம்.
இது பிரெக்னன்சி நைட்டி மேம்.
சூப்பர். இந்த கலர்ல அழகா இருக்கு. அழகா இருக்கு கலர்ஸ். லைட் கலர்ஸ் நிறைய பேர் இந்த மாதிரி.
ஒரு அழகான நெட்வொர்க் பண்ணிருக்காங்க.
நெக்கு. எத்தனை இன்ச் இருக்கு?
25 இருக்கு.
25. ஓகே. சூப்பர்.
கிட்ட ஃபீடிங் நைட்டி இருக்கு. மாடல் காட்டுறேன், கலரும் காட்டுறேன்.
ஒரு ஆஷ் இருக்கு, ஒரு கிரீன் கலர் இருக்கு.
இது வந்து ரொம்ப குயிக் மூவ்.
ம்.
3 தடவை நாங்க ரீஃபில் பண்ணிட்டோம். 3XL, 4XL, 5XL வந்து ஸ்பெஷலா அவங்களுக்காகவே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் கலர்.
சூப்பர். எஸ்.
நீங்க பாக்குற எல்லாமே ஆஃபர் கலெக்ஷன்ஸ்.
ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், சிறப்பா சந்தோஷமா இருக்கும்.
தெரியுது பார்க்கலையே. சூப்பர். நம்ம ஷாப் பத்தி சொல்லுங்களேன்.
நம்மளோட ஷாப்போட பேரு ஸ்ரீ சண்முகானந்தா டெக்ஸ். இங்க வந்து sarees, tops, leggings, 2 piece set, 3 piece set, top with shawl, plus நம்ம கிட்ட நைட்டிஸ் யூனிக்கா நெக் பேட்டர்னோட நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ம் ம் ம்
நைட் ட்ரெஸ் இருக்கு, இன்னர்ஸ் இருக்கு, எல்லா ஐட்டம்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு.
ம். நம்ம கடை எங்க லொக்கேட் ஆயிருக்கு மதுரையில?
நம்ம கடைக்கு 2 ரூட் இருக்கு மேம்.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து திருநகர் திருப்பரங்குன்றம் வழியா வரவங்க பழங்காநத்தம் அண்டர் கிரவுண்ட் பாலம் வழியா வந்து லெஃப்ட் எடுத்தா சேஷுமஹால் ரோடு.
ம்
சேஷுமஹாலோட லாஸ்ட் கார்னர்ல திரும்பினோடையுமே நம்ம கடை, நியர்பை TVS Sundaram school.
ம் ம்
இது ஒரு ரூட். இன்னொரு ரூட்டு மெஜ்ரா காலேஜ், பெரியார்ல இருந்து வரவங்க மெஜ்ரா காலேஜ், அதாவது தமிழ்நாடு பாலிடெக்னிக், அந்த இதுல வந்து சப்வே வழியா வந்தா ஜீவா நகர், அந்த ரோட்ல ஜெயந்திபுரம் மார்க்கெட்க்கு எதிர்த்தாப்புல நம்ம கடை.
ம் ம் ம். ஜெயந்திபுரம் ஜீவா நகர்ல ஜெயந்திபுரம் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்லயே இருக்கு நம்ம கடை.
ஆமா, நம்ம கடை.
ஓகே. கொரியர்லாம் பண்றீங்களாப்பா?
தமிழ்நாடு ஃபுல்லாவே நம்ம கொரியர் பண்ணுவோம் மேம்.
மினிமம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும் கொரியர் பண்றதா இருந்தா?
நம்ம கிட்ட சிங்கிள் நைட்டி வாங்கினா கூட நான் கொரியர் பண்ணுவோம் மேம்.
சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்றீங்க.
ஆமா மேம்,
சூப்பர்ப்பா, பரவாயில்ல. எப்படி செலக்ட் பண்றது? வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கா?
தாராளமா நாங்க வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு மேம்.
வீடியோ கால் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணலாம்.
இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா? ம்.
பார்க்கலாம் வாங்க மேம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கங்க. ஒரு ஸ்பெஷல் ஆஃபர். அந்த ஆஃபர் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது வீடியோவோட ஸ்டார்டிங்லயோ இல்லை ஏன் நடுவுலையோ எங்க வேணாலும் வரும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு ஸ்பெஷல் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆஃபர் அது உங்களுக்கு.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்?
நம்ம இவளோட ஃபர்ஸ்ட் ஆஃபர் சொல்றேன் மேம்.
ம்.
இந்த ஆஃபர் எப்படின்னா 250க்கு நைட்டி வாங்கினா, அதாவது 250 நைட்டி 3 வாங்கினா 650 ருபீஸ் மட்டும்தான் மேம்.
அதாவது 250 நைட்டி 3 வாங்கும்போது 750 ரூபாய் வருது. அது வந்து 650 ரூபாய் தான். 100 ரூபாய் லெஸ் பண்றீங்க 3 வாங்கும்போது.
ஆமாம் மேம்.
சூப்பர். நைட்டி காமிங்க.
மாடல்ஸ் பார்ப்போம் மேம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு collar neck nighty ma'am.
சைஸ்லாம்ப்பா?
Size வந்து XL, XXL, XXXL. நம்ம கிட்ட 5XL வரைக்கும் இருக்கு மேம்.
XL to 5XL வரைக்கும். சூப்பர்ப்பா. ம், காலர் நைட்டி. இதில் மூணு எடுக்கும்போது 100 ரூபாய் ரிடக்ஷன் பண்ணுறீங்க.
ஆமாம் மேம்.
சூப்பர். நல்லா கிளாத் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. நல்லா பியூர் காட்டனாக இருக்குது. ம்,
இதில் எல்லா நெக் பேட்டர்னும் வரும் மேம்.
சாஃப்டாக இருக்கு.
Titanic neck, collar neck, U neck, zip வச்சது, ஜிப் இல்லாதது, எல்லா நைட்டியும் வரும்.
ம் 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 அந்த மூணு நைட்டியில் கலந்து எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
கலந்து எடுத்துக்கலாம். ம், அந்த ஆஃபர் உண்டு.
XL, XXL கலந்து எடுத்துக்கலாம்.
ம், XL, XXL இல்லை அந்த நெக் பேட்டர்னும் கலந்து எடுத்துக்கலாமான்னு கேட்குறேன்.
கலந்து எடுத்துக்கலாம்.
ஓகே, மூணு செலக்ட் பண்ணும்போது
அதாவது நெக் பேட்டர்ன் வந்து 250ல எடுக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர்.
எல்லோ.
எல்லோ.
எல்லோ லவர்ஸ்னே தனியாக இருக்காங்கப்பா. எல்லோ லவர்ஸ் ரொம்ப பிடிக்கும் இந்த கலர்.
இது போக நம்ம கிட்ட எல் சைஸ் நைட்டி இருக்கு ma'am.
ம், L size.
L size nighty இருக்கு, ஃபீடிங் நைட்டி இருக்கு, எலாஸ்டிக் நைட்டி இருக்கு.
ம் ம் ம்,
அது போக யூனிக்கா அழகழகா நெக் பேட்டர்னோட நிறைய நைட்டிஸ் கலெக்ஷன் வந்திருக்கு மேம்.
சூப்பர். ஓகே, ஒன்று நான் பார்த்துடலாமா? ம், இந்த இதில் கொஞ்சம் கலர்ஸ் காமிங்க.
பார்க்கலாம் வாங்க.
இது எல்லாமே இப்போது ஆஃபர் கலெக்ஷன்ஸு. ம் ம்
ஆமாம் மேம். இப்போ நீங்க பார்க்குற எல்லாமே ஆஃபர் கலெக்ஷன்ஸ். இதுல எது எடுத்தாலும் 3 பீஸ் எடுத்தா வெறும் 650 ரூபா தான் மேம். இதோட ஜிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஜிப், ஜிப் கம்ப்ளைண்ட் எதுவுமே வந்ததில்லை.
ஜிப்பு இருக்குது, வித்தவுட் ஜிப்பும் இருக்குது. ம், இந்த மாதிரி பேட்டர்ன் டிசைன்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும், லைக் பண்ணுவாங்க. காலர் வச்சது. இதில் மூணு பீஸ் எடுக்கும்போது 100 ரூபா போக 750 ரூபா வருது. 100 ரூபா போக 650 ரூபா. நெக்ஸ்ட் பார்ப்போமா?
பார்க்கலாம் மேம்.
நெக்ஸ்ட் என்னப்பா பார்க்க போகிறோம்?
இது batik model nighty, neck designs இருக்குது, கையில பைப்பிங் இருக்கு.
கையில் வந்து கான்ட்ராஸ்டாக பைப்பிங் கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்ட் கலரில்.
ஆமா, கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம் ம்
ஓவர்லாக் போட்டிருக்காங்க.
இன்டர்லாக் வந்துருக்கு. சூப்பர். ம், துணியுமே செம்மையாக இருக்கு.
அது போக பேக்கெட் இருக்கு, சைட் பேக்கெட் வந்திருக்கு.
சைட் பேக்கெட் இருக்கு. ம்,
இதுல வர கலர்ஸ் பார்க்கலாம்.
எல்லாமே நல்லா அந்த பேஸ்டல் கலர்ஸ் நல்லா அழகாக இருக்கு.
ஆமா, இங்கிலீஷ் கலர்ஸா தான் நம்ம எடுத்திருக்கோம்.
ம்,
எல்லாமே செலக்டிவா பார்த்து எடுக்கிறது தான். எல்லாமே பிடிக்கும் அவங்களுக்கு.
சூப்பராக இருக்குப்பா கலர்ஸ்லாம். உண்மைக்கே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இங்கிலீஷ் கலர் அவ்வளோ அழகாக இருக்கு.
ஆமா மேம், இது ரெண்டாவது தடவையா நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
நெக் பேட்டர்னுக்கும் அதுக்கும். ம், ரீஸ்டாக் பண்ணியிருக்கீங்களா?
ஃபர்ஸ்ட் வந்தது எல்லாமே வந்து கலெக்ஷன் காலி ஆயிடுச்சு.
ம் ம், ரீஸ்டாக் பண்ணியிருக்கீங்க.
இப்போ ரெண்டாவதா நம்ம பண்ணியிருக்கோம். ஆமா மேம்.
ஓகே, இப்போ இதில் அப்படியே பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் அப்படியே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
பார்க்கலாம் மேம்.
ம், அடுத்து.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் காட்டன்ல XXXL nighty, நெக் டிசைன் வந்து எம்ப்ராய்டிங்ல கொடுத்துருக்காங்க.
ம்,
நல்ல பைப்பிங் கொடுத்துருக்காங்க கைக்கு கான்ட்ராக்டா, ஓவர்லாக் போட்டிருக்காங்க.
சூப்பராக இருக்குப்பா. ம் ம்
பேக்கெட் இருக்கு, சைடு பேக்கெட். இது ட்ரிபிள் எக்ஸ்எல் நைட்டினால நாங்கள் மெஷர்மெண்ட் காட்டுறோம், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ம். இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல், நல்லா பெருசாக இருக்குது. எத்தனை இன்ச் இருக்குது?
25 இருக்கு.
25. ஓகே, ட்ரிபிள் எக்ஸ்எல் 25 தான். எஸ், சூப்பர். அப்போ இது வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருக்குது.
இதில் கலர்ஸ் பார்க்கலாம்.
ம்.
நல்லா கிரீன் கலர்,
அந்த நெக் பேட்டர்ன் அருமையாக இருக்குது.
இது ஒரு பிளாக் கலர், இது நவாப்பழ கலர், இது நல்லா பிங்க் கலர்.
கலர் சூப்பராக இருக்குப்பா.
இதில் 4 கலர் 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு.
ம். இது சுருங்குமா?
இல்லை மேம், சுருங்காது, சிங்க் ஆகாது.
ஷ்ரிங்க் ஆகாது. சூப்பர். அடுத்துப்பா.
இப்போ நம்ம பார்க்குறது அழகான ஒரு நெக் டிசைன். இது வந்து எம்ப்ராய்டிங் பேட்டர்ன் மேம்.
ம்.
இங்க பாத்தீங்களா, we neck cut வந்திருக்கு.
we neck.
இந்த இது வந்து ராஜஸ்தானி மாடல் லுக்.
ம். சூப்பர்.
இதுக்கு சைட் பேக்கெட் இருக்கு.
ம்.
ஓவர்லாக் நாங்களே போட்டிருக்கோம்.
சூப்பர். வித் ஓவர்லாக் கூட வந்துடுது. எஸ்.
ஓவர்லாக்கோட வந்துருது.
ம்.
இதோட கலர்ஸ்மே பாத்தீங்கன்னா ரொம்ப டார்க் கலரா தான் இருக்கும்.
ம். நல்லா இருக்கு. கலர்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சூப்பர்.
இதோட சைஸ் வந்து 4XL ma'am.
ம். இது 4XL. அதான் என்னடா பெருசாக இருக்கேன்னு பார்த்தேன்.
4XL.
வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் இது ரொம்ப பெரிய சைஸ். இது 4XL size. நெக்ஸ்ட்டுப்பா.
இது பாத்தீங்களா மதுரையோட ஸ்பெஷல் சுங்குடி, சுங்குடி நைட்டி.
எஸ். ம்.
சுங்குடியில சாரீஸ் சுடிதார்ஸ் பார்த்துருக்கீங்க. நம்ம தான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நைட்டி காட்டுறோம்.
ம்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா அழகா மிரர் ஒர்க் வச்சு எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ல ஒரு நைட்டி. இதுக்கு ஓப்பன் உண்டு, பட்டன்ஸ்ல கொடுத்துருக்காங்க ஓப்பன்.
ம்.
இதுக்கும் சைட் பேக்கெட் ப்ளஸ் ஓவர்லாக் இருக்கு.
ஓவர்லாக் கூட வந்துடுது. ம்.
கலர்ஸ்மே நல்ல ஒரு டார்க் கலர்ஸ் மேம்.
சூப்பர். கலர்ஸ்லாம் பின்னிட்டீங்க.
இந்த ப்ளூலாம் பாருங்களேன், ஸ்பெஷல் கலர்.
Very good. அடுத்தப்பா.
அடுத்து மேம் நம்ம கிட்ட இது ஃபாஸ்ட் மூவ் நைட்டி மேம். இது மூணாவது தடவை நாங்கள் ஃபில் பண்ணிட்டோம் மேம்.
ம். ம்.
இப்போ மூணாவது தடவை நாங்கள் ஃபில் பண்ணதுல ஒரு டிஃப்ரெண்ட் என்னன்னா, இது பிளைன்ல எம்ப்ராய்டிங் போட்ட யானை.
ம்.
இதே இதுக்கு முன்னாடி எங்க கிட்ட ஸ்டாக் வந்து அழகா பிரிண்டட்ல வந்தது.
ஓகே. எஸ். ஆ.
இது வந்து ரொம்ப குயிக் மூவ்.
ம்.
3 தடவை நாங்கள் ரீஃபில் பண்ணிட்டோம்.
ம்.
டக்கு டக்குன்னு ஆன்லைன்ல நிறைய கஸ்டமர்ஸ் இதை வாங்கிட்டாங்க மேம்.
சூப்பர்ப்பா.
இது ரெண்டுலேயுமே கலர்ஸ் இருக்கு நம்மகிட்ட.
ம். அழகாக இருக்குது. டாப் மாதிரியே இருக்குது அந்த டிசைன்.
ஆமா, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. இது சைனீஸ் பாலு.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து இன்னும் நல்லா இருக்கும். ஃபாஸ்ட் மூவ் எங்ககிட்ட இது.
ம். இதில் இந்த தடவை வந்து பிளைனாக போட்டிருக்கீங்க.
இதுல இந்த தடவை ஒரு சேஞ்சுக்கு பிளைன்.
ம்.
ஏன்னா ஒரு சிலர் பிளைன்ல எங்களுக்கு யானை வேணும்னு கேட்டாங்க.
ம். ம்.
அதனால பிளைன்ல யானை. அதுவும் கையில பாருங்களே, அழகா லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
அழகாக இருக்குது. ம்.
இதோட கலர்ஸ்.
யானையும் அழகாக இருக்குது, கலர்ஸும் அழகாக இருக்குப்பா. சூப்பராக இருக்குது.
இது வரைக்கும் நைட்டி யாரும் எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் சொன்னதே இல்லை மேம்.
ம் ம் நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
ஆமாம்.
அடுத்து பார்க்க போகிறோம் நம்ம ரொம்ப அழகான ஒரு நைட்டி.
ம்
ஃபுல் அண்ட் ஃபுல் பூ வச்சு டிசைன் வச்சது. நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா பிளவுஸ்ல மட்டும் இல்லைங்க, நைட்டிலையுமே மிரர் வச்சதாட்டு எம்ப்ராய்டிங் வச்சிருக்கு.
ம்
பேக்கெட் இருக்குங்க, சைட் பேக்கெட் இருக்கு, ஓப்பன் ஓவர்லாக் ஃபுல்லாக போட்டிருக்கு.
சைட் பேக்கெட் இருக்கு. ம் ம் ஓகே ஓகே.
இதனோட கலர்ஸ் நல்ல ரெட் கலர் இருக்கு, ஒரு ப்ரௌன் இருக்கு, ஒரு ஆஷ் இருக்கு, ஒரு கிரீன் கலர் இருக்கு.
பா, நெக்கு செம்மையாக இருக்குப்பா. தூக்கி காட்டுது அப்படியே நெக்கு.
இது போட்டாலே வந்து நைட்டி போட்ட மாதிரியே ஃபீல் ஆகாது, ஒரு சுடிதார் போட்ட ஃபீலாகவே ஆகும்.
ம் எஸ் எஸ். நெக்ஸ்ட்ப்பா.
நெக்ஸ்ட்டு இவ்வளோ நேரம் நம்ம 3XL 4XL பார்த்தோம்.
ம் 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 ஃப்ராக் மாடல்.
இப்போ நம்ம XXLக்கு வந்திருக்கோம். அதுவும் ஃப்ராக் மாடல். இது பார்த்தீங்கன்னா சென்டரில் கட் மேம்.
ம் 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 ம்
ஃப்ளீட்ஸ்லாம் கிடையாது. ஏன்னா ஃப்ளீட்ஸ் இருந்தால் ரொம்ப தொப்பையாக தெரியும்பாங்க. ஸோ ஃப்ளீட்ஸ் இல்லை, சென்டரில் ஒரு கட்டு.
ம் சென்ட்ரலில் கட்டிங் இருக்கு சென்டரில்.
ஆமாம்.
ஓகே. ஆ
அப்புறம் இது வந்து ஒரு we cut.
ம்
பார்த்தீங்களா, ஷேப் தெரியுதா?
அந்த ஸ்ட்ரெச்சபிளாக இருக்குமே.
ஆமாம். அது போக பின்னாடி நாட் கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே. ம் அட்ஜஸ்டபிள் not இருக்கு.
நெக்ல வந்து லேஸ் பைப்பிங்
சாட்டின் கிளாத்தில். ம் ம்
சாட்டின் கிளாத்ல. இதுல ஸ்பெஷல் என்ன தெரியுமா, நம்ம கையை பாருங்களேன்,
சூப்பராக இருக்குப்பா.
ஒரு அழகான நெட்வொர்க் பண்ணியிருக்காங்க.
நெட்டு ஆ நெட்டு சூப்பர், அழகா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கே.
யாருங்க? இதுலயும் சைடு பேக்கெட் இருக்கு, ஓவர்லாக் போட்டிருக்கோம்.
ம் ம்
இதோட கலர்ஸ் பார்ப்போம்.
எல்லாத்தோட ஸ்லீவும் அப்படிதான் இருக்குமா?
எல்லா ஸ்லீவுமே அப்படிதான் மேம்.
இங்கே கலர்.
மாடல் என்ன காட்டுறோமோ அதே தான்.
ம் ம்
இங்க பாருங்களேன்.
எஸ், சூப்பர், டிஃப்ரெண்ட்டான நைட்டிப்பா.
இதோட ரேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம கிட்ட ஹோல்சேலர்ஸ் நிறைய இருக்கிறனால ரேட் மென்ஷன் பண்ணல
நெக்ஸ்ட் என்னப்பா பார்க்குறோம்?
மேம். இது கிளாத் நீங்களே தொட்டு பாருங்க மேம், அப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
நல்லா ஸ்பான்ச்சியாக இருக்கு. இது காட்டன் மாதிரியும் தெரியல, நல்லா ஸ்பன் மெட்டீரியல் மாதிரி இருக்கு.
இது ரேயான், இது rayon ma'am, rayon cloth.
Rayon cloth. Okay.
நல்ல ஒரு சாஃப்டா இருக்கும், ஹெவி ரேயான்.
Heavy rayon. ம் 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 heavy rayon.
இது பனியன் கிளாத் கிடையாது, இது heavy rayon Cloth ma'am. இதுலயும் நெக் பார்த்தீங்கன்னா அழகா லேஸ் ஒர்க், டபுள் லைன்ல லேஸ் ஒர்க்கு, ஓப்பனுக்கு பட்டன். இங்க பாத்தீங்களா, ஓப்பன் இவ்வளோ தூரம் வரைக்கும் வரும் மேம்.
ம் ம்
ஓப்பனுக்கு பட்டன் இருக்கு. இதுலயும் சைட் பேக்கெட் இருக்கு, ஓவர்லாக் இருக்கு.
ம் சைட் பேக்கெட். ம்
இது வெயிலுக்கெல்லாம் போட்டால் அவ்வளோ சாஃப்டா இருக்கும்.
எஸ்.
இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 3XL ma'am.
ம் ம்
கலர்ஸ் பார்ப்போமா?
சூப்பராக இருக்குப்பா கலர்ஸும் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்.
பத்திக்லேயே ஃபர்ஸ்ட் பார்த்தது வேற பேட்டர்ன் மேம், இது வேற பேட்டர்ன்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா நெக் எம்ப்ராய்டரிங், கோடி டிசைன்ல பூ பூவா சின்ன சின்ன பூ பூவா போட்டு அதுவும் அழகா ஜிப் டைப்ல அழகா இருக்கு.
ம். கொடி டிசைனில். ம்.
கையிலையும் ஒரு அழகான பைப்பிங்.
பைப்பிங். ஆ, கட் ஒர்க் பைப்பிங்.
ஆமாம், இதுலேயும் சைட் பேக்கெட் இருக்கு, ஓவர்லாக் போட்டிருக்கோம்.
ம்.
இதோட கலர்ஸ் பாருங்களேன்.
துணி சூப்பராக இருக்குப்பா, நல்லா இருக்கு துணி. லைஃப் நல்லா இருக்கும் அதோட துணி.
இதெல்லாம் எங்கிட்ட ஃபாஸ்ட் மூவ் மேம். இது ரெண்டாவது தடவை நாங்கள் ரீஃபில் பண்ணியிருக்கோம் மேம்.
ம். ஓகே.
கலர்ஸ் பாருங்க.
ம். அழகாக இருக்குது கலர்ஸ். லைட் கலர்ஸ் நிறைய பேர் இந்த மாதிரி விரும்புவாங்க. ராயலாக இருக்கும் அது போடும்போது.
அந்த மாதிரி கஸ்டமருக்காக பார்த்து பார்த்து சூஸ் பண்ணது தான் மேம்.
ம். செலக்ட் பண்ணிருக்கீங்க.
XXL ma'am.
ம்.
இந்த ஃபஸ்ட்டு பேட்டர்ன் மாதிரியே சென்டரில் ஒரு கட், அப்புறம் சைடில் ஒரு வி டாப் மாடலில்.
ஆ, டாப் மாடல் மாதிரி. ம். ம்.
இதில் வந்து சென்டரில் என்ன ஸ்பெஷல்னா ஒரு அழகான எம்ப்ராய்டிங், குர்த்திஸ்க்கு வர எம்ப்ராய்டிங்.
ம். ம். ம்.
இதோட நெக்கில் வந்து ஒரு பைப்பிங், சாட்டின் பைப்பிங். கையிலையும் அதே மாதிரி ஒரு சாட்டின் பைப்பிங். இதுலேயும் side pocket plus
ம். overlock. ம்.
overlock. இதோட கலர்ஸ் பாருங்க.
நல்லா இருக்குது பார்க்கும்போது, அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பர்ப்பா.
XXL.
ம்.
XXLல நெக் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரிங் பேட்டர்ன்.
ம்.
இதுவே உங்களுக்கு சுடிதார் மாதிரி இருக்கும். இந்த நெக் பேட்டர்னுக்காகவே இந்த ட்ரெஸ் நீங்கள் நைட்டி வாங்குவீங்க.
ம். சூப்பர். ம்.
இதோட கலர்ஸ் கையிலையும் லேஸ் இருக்கு.
கையிலையும் இந்த லேஸ். ம்.
இதோட கலர்ஸ் பார்ப்போமா?
ம். இது சைட் பாக்கெட், ஓவர்லாக் எல்லாமே வந்துடும். ஓகே.
எல்லா நைட்டிலையுமே சைட் பேக்கெட்.
ம். ம்.
மோஸ்ட்லி வந்து எல்லாம் ஃப்ரண்ட்ல தான் நைட்டியில் பேக்கெட் வரும்.
எஸ். ம்.
பட் நம்மகிட்ட வாங்குற நைட்டி எல்லாமே சைட் பேக்கெட் தான் மேம்.
சைடில். அடுத்துப்பா.
இப்போ நம்ம பார்க்குறது மேம், நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க மேம். நைட்டியில் ப்ளவுஸ்க்கு ஒரு நெக்கு கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ma'am.
ம். ம். Blouse neck pattern இது.
Blouse neck pattern ma'am.
ம். சூப்பராக இருக்குப்பா, கான்ட்ராஸ்டாக.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 3 வெரைட்டிஸ் இருக்கு மேம்.
ம். ம்.
இப்போ இந்த நெக்கை பாருங்களேன்.
இப்போ ஒவ்வொரு நெக்கும் ஒவ்வொரு பேட்டர்ன் வருது. ஆ, ஆனால் full and full blouse neck pattern.
ஆமாம் மேம், Blouse neck pattern.
ம்.
அடுத்து இன்னொன்று பாருங்களேன். இது பார்த்தீங்கன்னா நீங்களே வாங்குவீங்க.
ஆமாப்பா, சூப்பராக இருக்குப்பா.
யாருங்க?
அல்டிமேட்டாக இருக்குது நைட்டியில். ம். நைட்டி போட்டு வெளியே போக சங்கடப்படுறவங்க இந்த மாதிரி போட்டு போனால் டாப் மாதிரி தான் இருக்குது அப்படியே.
ஆமாம், இது கிளாத்துமே நல்லா சாஃப்டாக இருக்கும் மேம்.
ம். ஆமாம், நல்லா.
வந்து எப்படி நெக்குக்கு முக்கியமோ அதே மாதிரி கிளாத்துக்கும் முக்கியம் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா சைட் பேக்கெட் வரும், ஓவர்லாக் வரும்.
ம். ம்.
இதோட கலர்ஸ் பார்ப்போமா?
ம்.
சூப்பர். இந்த கலரில் அழகாக இருக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குற நைட்டி 4XL ma'am.
ம்.
இதோட கிளாத் என்னன்னு பாருங்களேன்.
சூப்பராக இருக்குது. ஆல்பைன் கிளாத் தானேப்பா? சூப்பர்.
அதே கிளாத் தான். நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களான்றக்காக தான் நான் கேட்டேன்.
ஆல்பைன் மாதிரியே இருக்குது. Alpine cloth. Okay.
ஆமாம்.
ம்.
இதோட கலர்ஸ் பார்ப்போமா மேம்?
ம். ஆல்பைன் கிளாத்து குவாலிட்டி பக்காவாக இருக்கும், செம்மையாக இருக்கும். பாருங்க, அப்படியே ஸ்பான்ச்சியாக இருக்கும். ம். நெக்ஸ்ட்டுப்பா.
இது 3XL ma'am.
ம்.
இது ஒரு சாஃப்ட் ரயான் கிளாத் மேம். ரயான்ல உங்களுக்கு அழகான நெக் பேட்டர்ன் மேம். ரயான்ல இங்கே ஸ்டிஃபாக, ரயான்றது வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ ஸ்டிஃப் ஆகணுன்றதுக்காக அடியில் ஒரு கிளாத் கொடுத்து ஒரு எம்ப்ராய்டிங் நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்களேன்.
ம். ம். ம்.
சூப்பராக இருக்குது இதோட நெக் பேட்டர்ன். கையில் ஒரு பைப்பிங்.
சூப்பர்.
அடுத்து நம்ம பார்க்குறது 5+ மேம்.
5XL. அப்பா ரொம்ப பெருசு.
நிறைய பேர் வந்து ரொம்ப ஏங்குவாங்க 5XLல வந்து கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்குன்னு.
ஆமாம்.
பட் எங்கள் கடையில் 5XLல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு மேம். அதுவும் நெக் பேட்டர்னோட இருக்கு கலெக்ஷன்ஸ்.
ம். ம்.
பார்த்தீங்களா? இங்கே ஒரு அழகான kurti neck pattern plus zip, அதுவும் ஒரு சாஃப்ட் ரயான் கிளாத்ல வேற இருக்கு.
ஜிப்போட. ம். ம். நல்லா இருக்கு, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. ம்.
கலர்ஸ் இதுல வர கலர்ஸ் இது 3 கலர் மட்டும் நினைக்காதீங்க.
இதில் வர கலர்ஸ்.
பட் ஆனால் 5XLல நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கு, வித் நெக் பேட்டர்னோடயே இருக்கு.
ம்.
இந்த நைட்டி என்னன்னு சொல்லுங்க.
இது எனக்கு நைட்டி மாதிரியே தெரியலையே முதல்ல.
இது பிரெக்னன்சி நைட்டி மேம்.
ஓ ஓகே. இந்த இங்கனக்குள்ள ஃப்ரில் வச்சு.
பாருங்களேன், அவங்களுக்கு கையுமே உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும் மேம்.
ஓகே. ம்.
ஒரு வி பேட்டர்ன்ல பின்னாடி நாட் வச்சு அவங்க அழகா வியர் பண்றதுக்கு.
ம். ம்.
ஆனால் பிரெக்னன்சி நைட்டி வீடியோ லென்த்தா போகுதுன்னு தான் கலர்ஸ் நாங்கள் கம்மியாக காட்டுறோம். பட் நம்மகிட்ட எல்லாத்துட்டையுமே ஸ்டாக் இருக்கு.
நெக்ஸ்ட்டுப்பா.
மேம் 5XL சொன்னேன்ல மேம், 5XLல இன்னொரு ஒரு மாடல், ஸ்பெஷல் மாடல்.
ம்.
இது பாருங்களேன், அழகா ரெண்டு பக்கமுமே லேஸ் ஒர்க்கு, சென்டரில் ஃப்ளாரும் லேஸ் ஒர்க்கு.
ம்.
இது வந்து ஃப்ராக் டைப் மேம்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ம்.
இங்கே ஃப்ளீட்ஸ் வச்சு பின்னாடி நாட்டோட வரும் மேம்.
ம். ஓகே, அட்ஜஸ்டபிள் நாட்டோட. ம். இதில் கலர்ஸ் கம்மி.
இதோட கலர்ஸ் ஒரு லைட் ரோஸ், ஒரு கிரே,
இது சீரியஸாக நைட்டி மாதிரியே இல்லை.
ஒரு கிரீன்.
ஓகே.
ஃபீடிங் நைட்டி இருக்குன்னு சொன்னேன்ல மேம், அதுக்குரிய மாடல் காட்டுறேன், கலரும் காட்டுறேன்.
ம்.
ஃபீடிங் நைட்டியில் இதோட ஜிப்பு பார்த்தீங்கன்னா சென்டரில் வரும். இங்கிட்ட ஒரு ஜிப்பு, இங்கிட்ட ஒரு ஜிப்பு, சென்டரில் ஒரு ஜிப்பு, 3 ஜிப்பு வரும் மேம்.
ஓகே, சூப்பர். ம்.
இதுவும் சைடு பேக்கெட் தான், ஓவர்லாக் இருக்குது.
ம். ம்.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. இதுவுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னில் வரும் மேம்.
ம்.
இதோட ஆமாம், இதோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா we neck pattern ma'am.
சேம் இல்லை. ம். ம்.
இதோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான frock type pattern ma'am.
Frock type.
ஓகே.
நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன் நைட்டி இருக்கு. அதெல்லாம் வீடியோல காட்ட முடியல. ஸோ நமக்கு வீடியோ கால் பண்ணாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் சரி, நாங்கள் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அனுப்புவோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னைக்கு கொரியர் பண்ணா மறுநாளே அந்த நைட்டி உங்க கையில.
கையில். சூப்பர். ம்.
அந்த ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னு இப்போ நான் சொல்றேன். என்னன்னா, நம்ம கிட்ட நைட்டி வாங்குறவங்க, அதாவது 2 நைட்டிக்கு மேல வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் பண்றோம். இது எப்படின்னா, இந்த வீடியோ அப்லோட் ஆன 3 நாளைக்குள்ள மட்டும்தான் இந்த ஆஃபர். அதுவும் நெக் பேட்டர்ன் உள்ள நைட்டிஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் மேம். அந்த 650 ரூபா நைட்டிக்கு இந்த ஆஃபர் கிடையாது மேம்.
Okay, super. அதாவது வீடியோ அப்லோட் பண்ண 3 நாள், அப்லோட் பண்ணதுலேருந்து 3 நாள் அந்த நெக் டிசைன்லாம் காமிச்சிங்களா, அந்த நெக் பேட்டர்னில் 2க்கு மேலே வாங்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்.
அதுவும் தமிழ்நாடு ஃபுல்லா மேம், ஃபுல்லா
சூப்பர். தமிழ்நாடு ஃபுல்லாக வேற லெவல் ஆஃபர்ப்பா. சூப்பர்.
மேம். இது வந்து நம்மளோட ஆஃபர்ஸ் மேம்.
ம்.
இது நம்ம கிட்ட எப்பவுமே 365 நாளும் நம்ம கிட்ட ஆஃபர் போய்கிட்டே இருக்கும் மேம். இதுல ஸ்பெஷலா என்ன சொல்லணும்னா, நம்ம கிட்ட லெக்கின்ஸ் மேம், 3 லெகின், அதுவும் ஃப்ளைஃபில் கம்பெனி ஐட்டம்.
ம்.
3 லெகின் வாங்கினீங்கன்னா 500 தான் மேம். வெறும் 500 தான். சிங்கிளா வாங்கினா 180 மேம்.
சூப்பர். ம். ம்.
நல்ல ஒரு branded Flyfill L, XL, XXL, இது 3ல கலந்து கூட நீங்க வாங்கிக்கலாம்.
ம். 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 ம்.
ஆங்கிள் ஃபிட்டும் இருக்கு.
ம்.
ஆனா 3 லெகின் நீங்க எடுத்தீங்கன்னா 180 தான், 500 தான் மேம்.
500 தான். சூப்பர். வேற என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கீங்க?
நம்மகிட்ட பொதுவாக வந்து 3, 4, 5 XL வந்து ரொம்ப ரேரா இருக்கும்.
ம்.
பட் நம்ம கிட்ட 3XL, 4XL, 5XL வந்து ஸ்பெஷலாக அவங்களுக்காகவே ரொம்ப ரொம்ப யோசிச்சு நாங்கள் செலக்ட் பண்ணி வாங்குவோம் மேம்.
ம்.
இதுல என்ன ஸ்பெஷல் ஆஃபர்னா, 3XLல 3 டாப் எடுக்கிறவங்களுக்கு 899 தான் மேம்.
சூப்பர். ம்.
அது போக XL, XXL இதுல நம்ம 300 மேல டாப் 300 to 400 எடுக்கிறவங்களுக்கு 3 டாப் 999 தான் மேம்.
ம். ம். பரவாயில்லையே. இது வந்து சைடு ஓப்பனா இல்லை அம்பர்லா டாப்பா?
சைடு ஓப்பன், அம்பர்லா ரெண்டுமே XL, XXL
எல்லாமே. ஓ. ம். XL, XXL 3 piece எடுக்கும்போது 999 மட்டும்.
999. இது போக நம்மகிட்ட டாப் வித் ஷால் இருக்கு, 3 பீஸ் செட் இருக்கு.
ஓகே. ம். ம்.
3 பீஸ் செட்டெல்லாம் வந்து 450ல இருந்தே நம்ம கிட்ட இருக்கு மேம்.
3 பீஸ் செட்டு 450லேருந்து. ஆ.
எல்லாமே வந்து சூப்பரா தீபாவளி கலெக்ஷனுக்காக ஸ்பெஷலா வந்தது.
சூப்பர்ப்பா.
இது போக சாரீஸ்மே நம்ம கிட்ட நிறைய இருக்கு மேம் டிசைன்ஸ்.
ம். ம். இது எல்லாமே டாப்ஸ் கலெக்ஷன்ஸு. ம்.
2 பீஸ் செட்டும் ஸ்பெஷலா இருக்கு மேம்.
ம்.
இப்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கக்கூடிய
ஹாட் செட்டா?
Hot set.
ம். இப்போ ட்ரெண்டிங் ஹாட் செல்லிங் அதுதான்.
ஆமா,
ஹாட் செட் தான் ஹாட் செல்லிங்காக இருக்கு. ஓகே, எல்லாமே வச்சுருக்கீங்க. ம்.
நம்ம கிட்ட பூனம் சாரீஸ்ல இருந்து மேம் 230ல இருந்து ஆரம்பிச்சு 1000 வரைக்கும் இருக்கு மேம்.
ம்.
அது இப்போ Monica saree, tissue saree, shining sarees, full stone saree, border saree, cotton saree, teacher saree எல்லாமே இருக்கு.
ம். ம்.
டிசைனிங் பிளவுஸ் இருக்கு. அது போக லேடிஸ்க்குரிய inner items, linen cotton எல்லாமே இருக்கு.
Linen cotton.
லேடிஸ்க்குரிய இன்னர் ஐட்டம், இன்ஸ்கர்ட் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு மேம்.
ம். சூப்பர்ப்பா.
இவ்வளோ நேரம் அழகா எங்க வீடியோவை பார்த்த உங்களுக்கு ரொம்ப thanks. எங்க வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க.